Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்கள் காலில் போடும் செருப்பு, நீங்கள் காலில் அணியும் செருப்பு என்ன எண்ணில் வருகின்றது என்று பாருங்கள். எந்த எண் வருகின்றது என்று பாருங்கள். அந்த எண்ணுக்குரிய கடவுளை நீங்கள் வணங்க வேண்டும். கண்டிப்பாக வணங்க வேண்டும். அந்த கடவுளை வணங்காமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக அது உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கின்றதா அல்லது அந்த இஷ்ட தெய்வமே இல்லாமல் இருந்தாலும் சரி, ஆனால் அந்த எண்ணுக்குரிய தெய்வத்தை வழிபட்டே ஆக வேண்டும். எண்ணுக்குரிய கடவுள் என்றால் உங்களுக்கு தெரியும், தெரியாமலும் இருக்கும். இப்பொழுது நாம் சொல்லலாம், எண் ஒன்றாக இருந்தால் சூரிய கடவுள், அதாவது சிவனையும் வணங்கலாம், சிவபெருமானை வணங்கலாம். எண் ஒன்றாக இருந்தால். எண் இரண்டாக இருந்தால் சந்திரனை வணங்க வேண்டும். சந்திரன் என்பது பெண் தெய்வங்களை குறிக்கும். அலங்காரமான பெண் தெய்வங்களை எந்த தெய்வமாக இருந்தாலும் வணங்கலாம். 3 என்றால் குரு பகவான். குரு பகவான் என்றால் தட்சிணாமூர்த்தி. குரு பகவான் என்றால் முருக கடவுளையும் குறிக்கும், வணங்கிக் கொள்ளலாம். 4 என்றால் ராகு பகவான். ராகு பகவான் என்றால் தலைமேல் நாகம் சூட்டிய கடவுளை வணங்கி வழிபடலாம். பெண் தெய்வமாக இருந்தாலும் ஆண் தெய்வமாக இருந்தாலும், அல்லது ராகு பகவானையே வழிபட்டுக் கொள்ளலாம். 5 என்றால் விஷ்ணு பகவான், நாராயணமூர்த்தி, இந்த மாதிரி கடவுளை வணங்கி கொள்ளலாம். அதாவது விஷ்ணு பகவானின் எத்தனை அவதாரங்கள் இருக்கின்றதோ அத்தனை அவதாரங்களில் உங்களுக்கு பிடித்தமான ஒரு தெய்வத்தை எடுத்து வழிபட்டு கொள்ளலாம். 6 நம்பராக இருந்தால் பெண் தெய்வமாகிய அம்மன் கடவுளை வணங்கிக் கொள்ளலாம். 7ஆக இருந்தால், நம்பர் 7 அப்படின்னா கேது பகவான். கேது பகவான் அப்படின்னா விநாயகர் வணங்கிக் கொள்ளலாம். விநாயகர் வணங்கும் பொழுது மிக மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். 8 அப்படின்னா சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானை நேரடியாக வணங்கலாம். வணங்க முடியாவிட்டால் கால பைரவர், கருப்பசாமி, காவல் தெய்வங்கள், அத்தனை தெய்வங்களிலும் உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை எடுத்து விடாமுயற்சியோடு வழிபட வேண்டும். நம்பர் 9ஆக இருந்தால் செவ்வாய். செவ்வாயோட நம்பராக இருப்பதினால் செவ்வாய் ஆதிபத்தியம் பெற்ற முருக கடவுள் நீங்கள் விடாமுயற்சியுடன் வழிபட வேண்டும். அப்படி வழிபடும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நல்ல அருள் கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் காலில் மிதிக்கும் அந்த நம்பருடைய செருப்பு, அதாவது இந்த அருளை அந்த இறைவன் கொடுத்திருக்கிறான் என்றால் அந்த இறைவனுக்கு பெரும் அளவு நன்றி கூறி இவ்வாறு காலில் மிதிக்கும் அந்த எண்களுக்குரிய தெய்வத்தையும் அந்த எண்களுக்குரிய ஹோரையிலும் வழிபடும் பொழுது நீங்கள் மிக மிக சிறந்த பலனை அடைய முடியும். நீங்கள் வாழ்வில் இதுவரைக்கும் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை இப்பொழுது நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கர்மாக்களை கழிக்கும் புண்ணியமும் கிடைக்க ஆரம்பிக்கும். யார் யாருக்கு எந்தெந்த நம்பர் அப்படின்னு அனைவருக்கும் நமக்கு எந்த நம்பர்னு நமக்கு தெரியும். அந்த நம்பரை வச்சுதான் நாம ஸ்லிப்பர் வாங்குவோம். அப்படி வாங்கி அந்த நம்பருக்குரிய கடவுளையும் அந்த நம்பர் ஹோரையில் வழிபடும் பொழுது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். இதனை செய்து பாருங்கள், அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.